இயக்குனர் மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்கிறார் அது நாகரிகமா என்று கேட்க உங்களால் முடியவில்லை கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் எங்களை பார்த்து நாகரீகத்தா நாகரிகமாக என்று நீங்கள் எங்களை கேட்கிறீர்கள் காசி தமிழ் சங்கத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் அது புரியாத உங்களுக்கு எந்த தாய்மொழியின் அருமையும் புரிய போவதில்லை கல்வியின் அருமையும் புரிய போவதில்லை நிதியில் கல்வியில் ஆட்சி நிர்வாகத்தில் என எல்லா முனைகளிலும் கூட்டாட்சியை தாக்குகிறீர்கள் மாநிலங்களை பட்டினி போட்டு பணிய வைக்கிறீர்கள் எவ்வளவு நாகரீகமற்ற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்பதை இப்பொழுதாவது நீங்கள் உணர்கிறீர்களா என்று நாங்கள் கேட்கிறோம் அதே போல நீங்கள் திரும்பி பெற்ற வார்த்தைக்கு பின்பும் கைவிளங்கிட்டு அனுப்பி வைத்தது அமெரிக்கா அதன் மீது கோபம் வரவில்லை அதற்கெதிராக கார்ட்டூன் போட்ட ஆனந்த விகடன் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்கள் இது நாகரீகமா என்று உங்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம் ஆனால் எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கையை இந்த அவையிலே நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள் உங்களது மறைமுக சதி திட்டத்திற்காக தங்கம் வைரம் வெளியே தள்ளுபடி திருவிழா தங்க நகைகள் சீதாரம் ஒன் குறைவு வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு உங்க லலிதால விலையை கம்பேர் பண்ணுங்க எங்க கம்மியோ அங்க வாங்குங்க நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க அவை தலைவர் அவர்களே வணக்கம் எனக்கு முன்னால் குறுக்கீடு செய்து பேசிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்தியை எதிர்த்தால் அது இந்தியாவை எதிர்ப்பது என்று அவர் கூறினார் இந்தி திணிப்பை எதிர்த்தால்தான் அது இந்தியாவை பலப்படுத்துவது என்பதை அமைச்சருக்கு அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன் இந்தியா இந்தியா அல்ல எல்லா மொழிகளினுடைய சமத்துவத்தில் தான் இந்தியா நிற்கிறது காசி தமிழ் சங்கத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் அது புரியாத உங்களுக்கு எந்த தாய்மொழியின் அருமையும் புரிய போவதில்லை கல்வியின் அருமையும் புரிய போவதில்லை கூட்டாட்சியின் மீதான தாக்குதல் தான் நவ பாசிசத்தினுடைய கூறு நாங்கள் நீங்கள் கொடுத்த அறிக்கையிலிருந்து சொல்லுகிறோம் நிதி அயோக்கினுடைய அறிக்கை வறுமை ஒழிப்பு திட்டத்தில் முன்மாதிரியாக இருக்கிற முதல் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறது உங்களது பொருளாதார அறிக்கையில் வளத்தை பெருக்குவதில் முதல் இடத்தில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறது நீங்கள் கொடுத்திருக்கிற அறிக்கையில் டெக்ஸ்டைல் ஏற்றுமதியில் முதல் இடத்தில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லுகிறது உயர்கல்வி துவங்கி பொது சுகாதாரம் வரை தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது ஆனால் நாங்கள் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு நீங்கள் திருப்பி கொடுப்பது வெறும் இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே என்பது எவ்வளவு அவனமானது ஆனால் பீகார் செலுத்துகிற ஒரு ரூபாய் வரிக்கு ஏழு ரூபாய் திருப்பி கொடுக்கிறீர்கள் உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு ஒரு ரூபாய் பைசா திருப்பி கொடுக்கிறீர்கள் இப்படி திருப்பி கொடுக்கிற எங்கள் உரிமையை கேட்டால் நீங்கள் எங்கள் மீது அபாண்டமாக பணி சுமத்துகிறீர்கள் நிதியில் கல்வியில் ஆட்சி நிர்வாகத்தில் என எல்லா முனைகளிலும் கூட்டாட்சியை தாக்குகிறீர்கள் மாநிலங்களை பட்டினி போட்டு பணிய வைக்கிறீர்கள் பட்டினி போட்டு பணிய வைக்கிற உங்களது அதிகாரத்திற்கு எதிராக நிமிர்ந்து நிற்பவர்களை நாகரீகம் அற்றவர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் நீங்கள் பயன்படுத்திய வார்த்தையை நீங்களே திரும்பி பெற்று பெறுகிறீர்கள் என்றால் எவ்வளவு நாகரீகமற்ற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்பதை இப்பொழுதாவது நீங்கள் உணர்கிறீர்களா என்று நாங்கள் கேட்கிறோம் அதே போல நீங்கள் திரும்பி பெற்ற வார்த்தைக்கு பின்பும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒன்றிய அமைச்சர் உங்களது பேச்சை ஆதரிக்கிறார் என்றால் இதுதான் நாகரீகமா என்று நாங்கள் கேட்க நினைக்கிறோம் கல்வி அமைச்சகத்தின் கீழே அவர்கள் ஐஐடி இயக்குனர் மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்கிறார் அது நாகரிகமா என்று கேட்க உங்களால் முடியவில்லை கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் எங்களை பார்த்து நாகரிகத்தான் நாகரிகமாகா என்று நீங்கள் எங்களை கேட்கிறீர்கள் அதே போல இந்தியர்களை கைவிளங்கிட்டு அனை கை விளங்கிட்டு அனுப்பி வைத்தது அமெரிக்கா அதன் மீது கோபம் வரவில்லை அதற்கு எதிராக கார்ட்டூன் போட்ட ஆனந்த விகடன் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்கள் இது நாகரிகமா என்று உங்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம் மூன்று வருடமாக பற்றி எறிகிறது மணிப்பூர் முறை கூட பிரதமர் போகவில்லை ஒரு ஒரு முறை கூட போகாத பிரதமர் இருக்கிற அவைக்கு மணிப்பூரின் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறீர்களே இது நாகரிகமா என்ற கேள்வியை உங்களிடம் நாங்கள் கேட்க விரும்புகிறோம் இதே அவையில் ஐநூத்தி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் இருக்கிறோம் ஆனால் எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கையை அவையிலே நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள் உங்களது மறைமுக சதி திட்டத்திற்காக தென் மாநிலங்களின் உரிமையை நசுக்க நினைக்கிற உங்களின் சதிக்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாடும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு ஓரணியில் நிற்கிறார்கள் தென் மாநிலங்களுக்கு நீங்கள் இழைக்கிற வஞ்சகத்துக்கு எதிராக இந்தியாவின் கூட்டாட்சியை காப்பதற்கு நாங்கள் உறுதிபூண்டிருக்கிறோம் அதே போல இதே அவையில் நீங்கள் தாக்கல் செய்திருக்கிற இந்த நிதிநிலை அறிக்கையில் சிறு குறு தொழில்களுக்கு மிக அதிகமான வட்டி ஆனால் கார்ப்பரேட்டுகளுக்கு மிக அதிகமான வரி விளக்கு உங்களது வரி கொள்கையை ஒரு வரியில் விளக்குவதற்கு இது ஒன்றே போதும் என்று நினைக்கின்றேன் அதே போல நரேகா கடந்த மூன்று மாதமாக நரேகாவுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை ஒன்றிய அரசு விடுவிக்க மறுக்கிறது எங்களது மதுரை மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ஓரு கோடி உழைத்த மக்களுக்கான கூலியை நிறுத்தி வைத்திருக்கிறார் நிதி அமைச்சரும் விரும்புகின்றோம் அதே போல இன்றைக்கு மும்மொழி கொள்கையை கடைபிடித்தால் தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியை விடுவிப்போம் என்று கல்வி அமைச்சர் சொல்லுகிறார் பட்டினி போட்டு பணிய வைக்க முடியும் என்று அதிகார வர்க்கம் நினைத்தால் பட்டினி போட்டாலும் பணியாத தன்மானமும் பகுத்தறிவும் கொண்ட தமிழ் சமூகம் உங்களுக்கு பாடம் புகட்டும் கொடுப்பதால் மட்டுமே நீங்கள் உயர்ந்தவர்கள் பெறுவதால் மட்டுமே நாங்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல அரசியல் சாசனத்தை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்பதை தமிழ்நாடு மீண்டும் மீண்டும் புரிய வைக்கும் என்று சொல்லி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் டாக்டர் தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா தங்க நகைகள் சேதாரம் ஒன் குறைவு வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு உங்கள் அளித்தால விலைய கம்பேர் பண்ணுங்க எங்க கம்மியோ அங்க வாங்குங்க நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க